ஆனி மாத அமாவாசை தர்பணம். பவித்ரம், கூர்ச்சம், கட்டவில்ல தர்ப, எள்ளு, ஒரு சொம்புல ஜலம், தட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா நாராயணா இப்படி ரெண்டு கையில் சாமி கும்பிட்டுக்கோங்க. மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷனா வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரா புருஷோத்தமா மதோக்ஷயா நாரசிம்ஹா அக்ஷுதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரம் எடுத்துக்கோங்க. வலது கை மோதிர விரல்ல பவித்திரம் போட்டுக்கணும். பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேசு விஸ்வதாஹ பவித்ரம் திருத்வா பவித்ரம் தாரயமானகாஹ. வலது கை மோதிர விரல்ல பவித்ரம் போட்டேலா ரெண்டு கட்டப்புல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டப்புல் தர்பையை பவித்திரம் போட்ட விரல்லாம் மடக்கி வச்சுக்கோங்க. தர்பபத்ரே ஸ்வாசீனஹார். பிள்ளையார் பிடிக்கணும். சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேலே விரல் வச்சுக்கோங்க. பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷிகே பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹ பிராணாயாமி விநியோகः. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகம் சத்யம் ஓமாபஹ ஜோதிர்ஷः அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸரோம் ஓம் போம் போம். சங்கல்பம் பண்ணிக்கணும். வலது தொட மேல இடது கையை வச்சு வலது கையை வச்சு மூடிக்கோங்க. மமோபார்த்த சமஸ்த துர்தக்ஷயத்வாரஹ ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீ சிவாபியாம் சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதிய பரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரேர் அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணதிக்பாகே சகாப்தேர் அஸ்மின்னே வர்த்தமானைனார் சாந்திர சௌரமானைனார் சஷ்ட்யாः சம்வத்சராணாம் விஸ்வாவசு வருடநாம சம்பக்ஷரே உத்தராயணே கிரீஷ்ம ரிதௌ மிதுனமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாம் புண்ணியதிதோ வாசராः சௌமியவாசர யுக்தாயாம் மிருகசீர்ஷ நட்சத்திரே உபரி ஆருத்ரா நட்சத்திரே யுக்தாயா விஷ்ணு நட்சத்திர ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாயா புண்ணியதித்தௌ அமாவாஸ்ய புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அப்ஜகரிஷே. கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. கையில் மடக்கி வச்சிருந்த அந்த ரெண்டு கட்டபுல் தர்பையை உங்களுக்கு இடதுகைப்புறம் போட்டுருங்க. பூணல் வலமாக இருக்குது, அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூணல் பிடிச்சுக்கோங்க. கை நீட்டி பிடிச்சுக்கணும், ஜலம் விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனெல்லாம் மாலை மாதிரி போட்டுக்கோங்க. வலதுகை கட்டவரலால் பூனலை பிடிச்சுக்கோங்க. கை இப்படி பிடிச்சுக்கோங்க. ஜலம் விட்டுக்கணும். அத்தர்ஷயாः ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வாரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க.
பிராச்சீனா வீதி. பூனலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க. கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சிக்கணும். அப்படியே ஜலம் விட்டுக்கோங்க. எல்லெல்லாம் எதுவும் சேர்த்துக்க வேண்டாம். பிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பவபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்பவசோபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சம் வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு கட்டப்பல் தர்வையை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு எள்ளை போட்டுக்கோங்க. கூர்ச்சஸ்தம்பே பித்ரும் ஆவாகயாமீர். வலதுகை கட்டவரலால் பூனலை பிடிச்சுக்கோங்க. கட்டவரல் பூமியை பாரு திருப்பி இருக்கணும். எள்ளை கட்டவரலால் தொட்டுக்கோங்க. ஜலம் இருக்கணும். எள்ளு கடைசி முறை இருக்கணும், இல்லைன்னா தொட்டுக்கணும். பிதுகோ கோத்திரம் அப்பா பேரு. வசுரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் அப்பாவுடைய அப்பா ஐய தாத்தா பேரு. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக ஜெய ஜெய முத்தாத்தா அவருடைய அப்பா பேரு. ஆதித்த சுரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுகு அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி அம்மியா அம்மாவுடைய மாமியார் பாட்டி. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி கோத்திரம் ஜெயஜம்யா. ஆதித்த சுரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய் மாமா மேனமாம கோத்திரம் தாய் மாமா கோத்திரம் அம்மாவுடைய அப்பா தாத்தா பேர் அம்மாவளி அவ கோத்திரம். வசுரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக தாத்தாவுடைய அப்பா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவருடைய அப்பா.
ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய மாதாமக. அம்மாவுடைய அம்மா பாட்டி. தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிரபிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில போட்டுக்கோங்க. எப்பயும் ரெகுலரா யார் யார் பேரெல்லாம் சொல்வேலோ அவன் எல்லா பேரையும் சொல்லிக்கலாம். இன்னும் தண்ணி விட்டுக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரணபத்ரம் வசுருத்ர ஆதித்த ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள் இல்லாம கையை கழுவிக்கோங்க. கையில எள் இருக்கக்கூடாது, கையை உதறக்கூடாது. பூணல் மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில தொட்டு ரெண்டு கண்ணையும் தொடச்சுக்கணும். ஏகே தாஸ்மாத் குலே ஜாதகா தே கிருண்ணந்து மயா தத்த நிஷ்பீட்யனோதகம். பூனல் சரியா போட்டுக்கோங்க. இப்போ பூனல் வலது கைப்புறம் வந்துடணும். கையில இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்ச ஒத்து போட்டுருங்க. பவித்ரம் கூர்ச்சம் விசுர்ஜாக க்ஷேமாய புனராராகமனாயதா. கால் கீழே இருக்கிற தர்ப, சைடில் இருக்கிற தர்ப எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க. எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துல இருந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும். யானி கானி ச பாபானி ஜன்மாந்தரகிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதட்சிண பதே பதே பாபோகம் பாபகர்மானா பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாம் ஹிருதயா தேவா சரணாகதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. குறிஞ்சி ரெண்டு கையால பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. ஆயுஷ்யவேந்திரகே பிரதிஷ்டதி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாம் சௌக்கியமா சந்தோஷமா அமோகமா ஆரோக்கியமா இருக்கணும். எள்ளும் தண்ணி விட்டாதான் செடி துளுக்கும். வம்சம் பெருகணும்னா தர்ப்பணம் மஸ்ட், ரொம்ப முக்கியம். தர்ப்பணம் பண்ணுங்க, வம்சம் பெருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.